சகோதரர்களே, எங்களுடைய இந்த பலஸ்தீன், இந்த யமன், இந்த மிஸ்ர்ல நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டி நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். கண்ணியமானவர்களே, உண்மையில் அநியாயம் இழைக்கப்படுகிறார்கள். லட்சோப லட்ச முஸ்லிம்கள் இதுவரைக்கும் ஷஹீதாக ஆக்கப்பட்டு விட்டார்கள். எங்கு தொடர்ந்தாலும், எந்த இணையதளத்தை தொடர்ந்தாலும் மூடுவதற்கு முன்னால் நாம் கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு அவல நிலை, பார்த்து கொண்டிருக்க முடியாது. குழந்தைகள் கத்துகிறார்கள், கதறுகிறார்கள், அழுகின்றார்கள், சாப்பாடு கேட்கின்றார்கள். சகோதரர்களே, நாம் பெருநாள் கொண்டாடினோம், சந்தோஷமாக குழந்தைகளோடு ஒன்று சாப்பிட்டு மகிழ்ந்தோம். சகோதரர்களே, அவர்கள் குழந்தைகள் அழுகின்றார்கள். பெருநாளுடைய தினத்தில காலையில சாப்பாடுவதற்கு சாப்பாடு இல்லை, ரத்தம் தோய்ந்த அந்த ஆடைகளோடு இருக்கின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, எங்களால் தாங்க முடியுமா? கண்ணியமான சகோதரர்களே, அந்த காட்சிகளை ஒரு பொழுதும் பார்க்க முடியாது, தாங்க முடியாது எங்களால். சகோதரர்களே, உண்மையிலே உலகளாவிய ரீதியில் முஸ்லிம்கள், குறிப்பாக அந்த பலஸ்தீனர்கள் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அவர்களுக்காக வேண்டி நாம் துஆ செய்வோம். நாம் அநியாயம் இழைக்கப்பட்டவர்கள், எங்களுடைய துஆக்களை அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கிறான். மூன்று பேர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் இமாமுல் ஆதில், நீதமான ஒரு அரசன், இவனுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். இரண்டாவது சொன்னார்கள், தஅவத்து ஸாயிம், ஒரு நோன்பாளியுடைய துஆ, நோன்பு திறக்கும் வரைக்கும் அல்லாஹ் இவனுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். மூன்றாவது சொன்னார்கள், தஅவத்துல் மதுலூம், அநியாயம் இழைக்கப்பட்டவனுடைய துஆ, வலவ் காஃபிரன், அது கலிமாவே சொல்ல தெரியாத அந்த காபிராக இருந்தாலும் அநியாயம் என்று வரும் பொழுது அவனுடைய மனசுடைந்து அவன் பதுஆ செய்தால் அதற்கு அல்லாஹ் உடனடியாக பதில் கொடுக்கிறான், அதனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். சகோதரர்களே, அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த முப்பத்தி ஐந்து வருடத்தில் பலஸ்தீனர்கள் லட்சக்கணக்கான ஆண்களும் பெண்களும் வாலிபர்களும், குறிப்பாக சிறார்கள் அதிகமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ருடைய இரவு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், பத்ர் யுத்தம் காலையில் நடக்கப் போகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுடைய நேரத்தில் பார்த்தார்கள்.
ஆயிரம் காபீர்கள் இருக்கிறார்கள், எல்லா விதமான ஆயுத பலத்தோடும் இருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய பகுதியை பார்த்தார்கள், வெறுமனே முன்னூத்தி பதிமூணு பேர் மாத்திரம் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இன் துஹ்லிக் ஹாதிஹில் இஸாபா, இந்த கூட்டம் யா அல்லாஹ் இறந்து விட்டால், இந்த முன்னூத்தி பதினோ பதிமூணு பேரும் இறந்து விட்டால், அடுத்த நாள் காலையில் இவர்கள் ஷஹீதாக ஆக்கப்பட்டு விட்டால், ஃபலா துஅபத், இதற்கு பின்னால் உள்ள பூமியிலே வணங்குவதற்கு வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். உன்னுடைய மகத்துவத்தை சொல்வதற்கு, இந்த தீனை பின்னால் இருக்கக்கூடியவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே எங்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று துஆ கேட்டார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். இஸ் தஸ்தகீசூன ரப்பக்கும், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இஸ் தஸ்தகீசூன ரப்பக்கும், ஏ நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டீர்கள், ஃபஸ்தஜாப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உடனடியாக பதில் அறிவித்தான், உடனடியாக பதில் தந்தான், உங்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். இன்னி முமித்துக்கும் பிஅல்பின் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், ஆயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கி அல்லாஹ் உதவி செய்தான். கண்ணியமான சகோதரர்களே, அந்த முன்னூத்தி பதினோரு பதிமூணு பேருடைய அமல்கள், அவர்களுடைய துஆக்கள், அவர்களுடைய நல்ல வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய நோன்பு, அவர்களுடைய இரவு தொழுகைகள், அவர்களுடைய சுஜூதுகள், அவர்களுடைய ருக்குகள், அவர்களுடைய துஆக்களை அல்லாஹ் ஒரு பொழுதும் வீணாக்கல்ல, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். கண்ணியமானவர்களே, முஸ்லிம்களாகிய எங்களுடைய அமல்கள் சீராக ஆகி ரமதான்ல எப்படி நாங்கள் நூற்றுக்கு நூறு அமல் செஞ்சோமோ அதே போல இந்த பதினோரு மாசத்திலையும் நூற்றுக்கு நூறு அமல் செய்யக்கூடிய மனிதர்களாக மாறி நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்வோம் என்றிருந்தா நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நிச்சயமாக இந்த யுத்தத்துக்கு அல்லாஹ் முடிவு கட்டுவான். கண்ணியமான சகோதரர்களே, வரலாறுல எங்கேயும் பார்க்கறதுக்கு இயலாது. எங்கட பலத்தால, எங்கட திறமையால, எங்களுடைய அறிவாற்றலால, எங்களுடைய பணபலத்தால, எங்களுடைய சக்தியால, எங்களுடைய ஆயுதத்தால நாங்க எங்கேயுமே சாதித்திருக்கிறோம் என்று சகோதரர்களே ஒரு வரலாறையும் யாருக்கும் காட்ட முடியாது.
பைத்துல் மக்திஸ் பலஸ்தீன்ல சலாஹுத்தீன் அய்யூபி அலைஹி ரஹ்மா அந்த பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய அந்த பைத்துல் மக்திஸ முழுமையாக கைப்பற்றத்துக்கு முன்பதாக இரண்டு நாட்கள் இருக்கிறது. இரண்டே இரண்டு நாட்கள் தன்னுடைய போசஸ் படைப்பிரிவினர் எப்படி இருக்கிறார்கள், மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று ஒரு நோட்டமிடுவதற்காக வேண்டி சலாஹுத்தீன் அய்யூபி அலைஹி ரஹ்மா இரவுல யாருக்கும் தெரியாம ஒரு வலம் வருகின்றார்கள், எப்படி முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காக வேண்டி. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, சிந்தனையில நுணுக்கமாக ஆழமாக பதிய வைத்துக் கொள்வோம். ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். ஃபரஆ கீமத்தன் எழுதுகின்றார்கள் ஹிஸ்டரி வரலாறுல. சலாஹுத்தீன் அய்யூபி அலைஹி ரஹ்மா ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யுஸல்லூன், அந்த கூடாரத்தில் மக்கள் எல்லாம் அப்படியே தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஃபரஆ கீமத்தன் உஹ்ரா, இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யஸ்குரூனல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை உட்கார்ந்து அப்படியே திக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஃபரஆ கீமத்தன் உஹ்ரா, இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யக்ரஊனல் குர்ஆன், அவர்கள் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், சரளமாக அழகான குரலில் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபரஆ கீமத்தன் உஹ்ரா, இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா யதுஊனல்லாஹ், அவர்கள் இரண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள், அவர்கள் நஃபிலான தொழுகைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கூடாரத்தை பார்த்தார்கள். வஅஹ்லுஹா நாயிமூன், அவர்கள் எல்லாமே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கும்? உடனடியாக போய் சொன்னார்கள், சனுதா பிஹாதிஹி, நிச்சயமாக எங்களுடைய இந்த முயற்சி, இந்த துஆ, இந்த இரவு வணக்கங்கள், இந்த தொழுகை, இந்த குர்ஆன், இந்த அல்லாஹ்வுடைய திக்ர் நிச்சயமாக இன்னும் ரெண்டு நாட்கள்ல பைத்துல் மக்திஸ் எங்கட கையில கிடைக்கும். அப்படி தோல்வி கிடைச்சினதாக இருந்தா, அப்படி தோல்வி கிடைக்கும் என்றிருந்தா, இந்த கூடாரத்துள்ளுக்கு தூங்கி கொண்டிருக்கிறாங்க, அமல் இபாதத் இல்லாம, வணக்க வழிபாடுகள் இல்லாம தூங்கி கொண்டிருக்கின்றார்களே, இவர்களுடைய முசீபத்தின் மூலமாகத்தான் தோல்வி கிடைக்க வேண்டும், இல்லாவிட்டால் நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஃபஐகனு அவர்களை எழுப்பாட்டி ஆர்வப்படுத்தினார்கள் சகோதரர்களே. அவர்களும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டார்கள். ரெண்டு நாட்கள்ல பைத்துல் மக்திசுடைய வெற்றி முஸ்லிம்களாகிய எங்களுடைய காலை முத்தமிட்டிருக்கிறது. இது வரலாறு சொல்லக்கூடிய மிக உண்மை. கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, எனவே நாம்